வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. மொத்தம் வந்து மூணு சென்ட் இல்லைங்க, மூணு பெட்ரூம் கொண்ட வீடுங்க இது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய புது வீடு இருக்குதுங்க. சைட்டுகளும் நிறைய இருக்குதுங்க. நல்ல டெவலப்டு ஏரியாவாக இருக்குது. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்லா அட்ராக்டிவாகவும் அழகாகவும் கலராகவும் கட்டிக்கிறாங்க. நல்லா மெயின் கேட் வந்து பெரிய சைஸ் கேட் வச்சுங்க. இன்னோவா கார் நிறுத்துகிற மாதிரிங்க. அதோட இன்னொரு கார் நிறுத்துகிற மாதிரி ரெண்டு கார் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய சைஸ் கார் பார்க்கிங் ஏரியாவாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்துங்க காம்பவுண்டு கட்டிங்க. சுற்றியுமே நடந்து வர அளவுக்கு வந்து கேப் விட்டு கட்டிக்கிறாங்க. போருங்க, தண்ணி தொட்டிங்க, அது வந்து போருக்கு உண்டான மோட்ரு அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குதுங்க இந்த வீடு. மொத்தம் வந்து மூணு பெட்ரூமுங்க. மூணு பெட்ரூமே வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இது வந்து ஹாலுங்க. இருபதுக்கு பதினாறு நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. இது டியூப்ளக்ஸ் வீடுங்க. இது டியூப்ளக்ஸ் வீடுனாங்க வீட்டுக்குள்ளேயே வந்து மாடிப்படி வச்சு கட்டிக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க. இது பத்துக்கு இருபதுன்னு நல்ல பெரிய சைஸ் கிச்சனாகவே இருக்குதுங்க. இது நல்லா செல்ஃபுங்க. ஃபுல்லாக வந்து எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்குங்க. ஜன்னலுக்கு வென்டிலேஷனுங்க. நிறைய செல்ஃபு, நல்ல ஜாமான் வச்சுக்கிறதுக்கு நிறைய செல்ஃபு இருக்குங்க. இது வந்துங்க washing area. Full and full பெரிய ஹாலாகவே இருக்குது. இது வந்துங்க ஒரு பெட்ரூம் வந்து கீழேங்க, ரெண்டு பெட்ரூம் வந்து மேலே இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்லைங்க அட்டாச்சோடு வந்துடுது. நல்லா வாஸ்து படிங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாஸ்து படி கட்டி வைக்கிறாங்க. எல்லா ரூமுமே எல்லாமே கரெக்டாக இருக்க வேண்டிய இடத்துல இருக்குதுங்க. இது இது வந்து அட்டாச் பாத்ரூம் வந்துங்க வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸில் இருக்குதுங்க. இது வாங்க மாடியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டுங்க. படி ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டுங்க. கைப்பிடி எல்லாமே வந்துங்க எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. நல்லா பக்கா குவாலிட்டியில் பக்காவாக பண்ணிக்கிறாங்க. பெயிண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் பெயிண்டிங்கு, பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணிக்கிறாங்க. அதுவுமே இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் எல்லாமே மூணு பெட்ரூமே வந்துங்க பத்துக்கு பதினாறு பத்துக்கு பதினாறுன்னு இருக்குதுங்க. எல்லாமே வந்துங்க மாஸ்டர் பெட்ரூம் பெட்ரூம் சைஸ்லேயே இருக்குது. இது அட்டாச் பாத்ரூமு நாலுக்கு அஞ்சுனுங்க வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுது. மூணுக்குமே தனித்தனி பாத்ரூம் இருக்குதுங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறது இன்னொரு பெட்ரூமுங்க. இது பேங்க் லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க. எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாம். இந்த பெட்ரூமு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குதுங்க. இது ரெண்டு ஃப்ளோருமே பார்த்துட்டிங்கன்னா தார்ஸுங்க. மேலே வந்துங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிட்டிங்கன்னா போஸ்ட் போட்டிருக்காங்க. மறுபடியும் வேணுனாலும் மேலே கட்டிக்கிற அளவுக்கு பக்கா குவாலிட்டியாக இருக்குதுங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோடு நாச்சி வளத்துக்கிட்டே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஐநூறு மீட்டர்லேயே இருக்குதுங்க. இது வந்துங்க பால்கனி ஏரியாங்க. இது பூரா கேரளா டைப்லேங்க ஷீட் போட்டு கிட்டத்தட்ட இது ஒரு இருபதுக்கு இருபத்தஞ்சுங்கிற பெரிய சைஸாக வந்து ஷெட்டு போட்டிருக்காங்க. நல்லா வேக்கண்ட் லேண்டாக இருக்குதுங்க. ஸ்பேசியஸாகவும் இருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.